படுவா உன்னை அடிச்சேன்னா ஐயோ மாமாங்கிறாளே, நெஞ்சு வலி தாங்கல.
மாமா,
வா
தங்கச்சி, கவலைப்படாத. உன் குரலை கேட்ட உடனே மாப்பிள்ளை இன்ப அதிர்ச்சியில மயங்கி விழுந்துட்டாரு. குழந்தை பிறந்தா எல்லாம் சரியா.
நீங்க போறதே தப்பு.
பா கருப்பி, பா பிஸ்கட் பாரு பா. கருப்பி சிட். கருப்பி ஸ்டாண்ட். கருப்பி ஜம்ப். கருப்பி ஜம்ப் பண்ணு, ஜம்ப். கருப்பி கேட்ச்.
ஏய் போடா.
ஏய் என்ன மச்சான்?
ஏய் அவனடா 10 ரூபா பிஸ்கெட்டுக்கு அவசரம் சிட்டு ஸ்டாண்ட் ஜம்ப்.
நான்லாம் கூச்சப்படாம நல்லா சாப்பிடுவேன். நான் யார் லவரும் கிடையாது, நான் சோறு லவரு. பக்கத்துல இருக்கிறவன் என் வாயை பார்த்தா கூட எனக்கு கவலை கிடையாது. என்னோட நோக்கமும் சோறு தான், என்னோட குறிக்கோளும் சோறு தான். எங்க சோறு போட்டாலும் உள்ள பூந்துருவேன்.
அவங்களோட தான் நான்
கல்யாணம் பண்ணுமா?
நான் ஒரு மாசம் இருந்துட்டேன் மேடம் அவங்க கூட. எதுவுமே நடக்காம இல்லை, எல்லாம் முடிஞ்சிச்சு.
இந்தா 42வது தோசை.
என்னடா அன்னைக்கு 42வது தோசை கொடுத்துட்டு அல்லையிலே மிச்சவ இன்னைக்கு ஆசையாக சிரிச்சுக்கிட்டே தோசை ஒன்றா கொடுக்குறேன் பார்த்தீங்களா? கிச்சன் கிறுக்கியோட கொண்ட குடி நம்ம கையில். இனிமே நாம தான் எல்லாமே. எப்படி நாம தான் எல்லாமே. நாம தான், நாம தான், நாம தான், நாம தான்.
ஆமா நாம தான், நாம தான் இன்னைக்கு பாத்திரம் கழுவணும். எந்திரிச்சு போடாட்டே.
எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
இன்னும் எந்திரிச்சு போலையா நீயே?
ஏய், நாங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம். இனிமேல் நான் இவ கூட தான் வாழ போறேன். நீ வீட்டை விட்டு வெளியே போடி.
ஒழுங்கு மரியாதையா உள்ள போயிடு.
போன பயந்துருவோமா? ஓமன்னாடே முத்தம் கொடுக்குறேன் பாக்குறியா? நாங்க ரெண்டு பேர் தான் இனிமேல் ஒன்னா இருப்போம். போடி.
நான் மட்டும் உனக்கு கல்யாணம் பண்ண ஒத்துக்கலன்னா உனக்கு கல்யாணமே ஆயிருக்காது, தெரியும்ல?
அது கல்யாணமே நடந்திருக்காதா? கிட்டத்தட்ட கல்யாணம் வரைக்குமே போயிருச்சு தெரியுமா? நான் கேட்ட எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டாங்க பொண்ணு வீட்ல. ஆஃபீஸுக்கு கார்ல தான் போவேன், கார் வேணும்னு கேட்டேன். அதுக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் டெய்லி ஆஃபீஸுக்கு கோட் சூட் தான் போட்டு போக வேண்டியது இருக்கும். ரிசப்ஷனுக்கு ஒரு இது வாங்கி தராதீங்க, ஒரு 5, 6 செட்டா வாங்கி கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அதுவும் சரின்ட்டாங்க. கல்யாணம் வந்து ஒரு பெரிய மண்டபமா பார்த்து வைங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கலாம் வந்து பார்த்தாங்கன்னா அப்பதான் எனக்கு கௌரவமா இருக்கும்னு சொன்னேன். அதுக்கும் ஓகே சொல்லிட்டாங்க.
எல்லாத்துக்கும் ஓகே சொன்னாங்க, அப்புறம் உன் கல்யாணம் நின்னுச்சு?
எல்லாத்தையும் செய்யறேன்னு சொல்லிட்டீங்க, அப்படியே வேலைக்கு போகிறதுக்கு ஒரு ஆஃபீஸே ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். கல்யாணம் நின்று போச்சு.